அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். இந்த செல்ல மகள் வந்து ஒசூர்ந்து வந்துட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, இந்த பையன் பிறந்து 5 வருஷம் ஆயிடுச்சு. திருப்ப அதுக்கப்புறம் கருவு நிற்கக்கூடிய வாய்ப்புகளே இல்லை. அப்புறம் இங்கே அம்மன் கோயிலுக்கு, ஸ்ரீ காட்டர் ஓம் சக்தி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்காங்க. வேண்டிட்டு போயிருக்குது இந்த செல்ல மகள். அதே போல் இந்த தங்கம் மீண்டும் பையன் வந்து பிறந்திருக்கிறான். அதுக்கப்புறம் டெலிவரி டைமில் என்ன நடந்துச்சு அப்படின்னும் போது இந்த செல்ல மகள் சொல்லும் போது என் உடம்பெல்லாம் அப்படியே பூரிச்சு போயிட்டேன். என்ன நடந்துச்சுமா டெலிவரி உள்ள போகும்போது?
அதான் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நாங்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி, அம்மா தாய் எங்கே இருக்கிறீங்க, எங்களுக்கு யாருமே இல்லை, நீ எங்கே இருக்கிறேம்மா தாயே அப்படின்னு நாங்கள் அழுதோம்.
ம்
அந்த டைம்
அந்த பக்கம் பார்த்து, இங்கே பார்த்து பேசு.
வாமா, அழுவாதம்மா அழுவாதம்மா. சரி, அவங்க அழுவும் போதே நமக்கே ஒரு கஷ்டமா இருக்குது. இவன் பொறுக்கு ரொம்ப சிரமம் பட்டுக்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து அம்மா தாயே நீ எங்க இருக்கிற, நீ வந்து பிறக்க வையுமா அப்படின்னு சொல்லி அடுத்த நிமிஷமே அடுத்த வினாடியே வந்து நார்மலா இந்த தங்க புள்ள பிறந்திருக்கிறாரு பாருங்க.
ஆ ஆ கொஞ்ச நேரத்தில் பெரிய ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அம்மா தாயே எங்களுக்கு யாருமே இல்லை, இப்படி பண்ணிட்டா எங்களுக்கு பின்னாடிக்கு யார் பார்க்கறதுன்னு அழுதுனாங்க.
ஐயோ. ம் ம்
அந்த அம்மா ஒரு ஸ்லிப்பு போட்டாங்கன்னு வச்சுருந்தோம்.
ம் சரி அம்மா, அம்மா கையில் புடவை கொடுத்தா இப்போ நீங்கள் வாங்கிட்டு போகணும் சரியா? யார் இல்லைன்னு எப்போ சொல்லாதீங்க, நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு, சரிங்களா? செல்ல பிள்ளைங்களா, ரொம்ப சந்தோஷமாகுது. சரி, ராரியில் பேர் வைக்கணும்னு சொன்னாங்களா? நான் ராஜி தவசின்னு பேர் வச்சிருக்கிறேன். நம்ம கேப்டன் நடித்த படத்துலேருந்தே வச்சிருக்கிற நம்ம ராஜி தவசின்னு சொல்லி எல்லார் பேர் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க செல்ல பிள்ளைங்களா. இனிமே கேப்டன் ஐயா எப்படி பேரும் புகழ்மா செல்வாக்கா ஏழை மக்களை தாங்கி பிடிச்சி உதவி கரங்களால் எத்தனை மக்களை வாழ வச்சு படிக்க வச்சு சாப்பாடுன்ற ஒரு விஷயத்துக்கு குறையில்லாமல் அள்ளி கொடுத்த அந்த கருணை தெய்வத்தினுடைய பேரை வச்சிருக்கிற அதே போல் இந்த குழந்தை வளரும்னு சொல்லி அவர் மடியில போட்டு நாங்கள் எடுத்து கொடுக்குறோம் செல்ல பிள்ளைங்களா. பாரு, அவன் தூங்கி தூங்கி தான் அந்த வெயில்ல என்ன ஒரு சுகம் கேட்கணும் எல்லாம். இந்தா ஐயாவுடைய மடியில நீ படுத்துக்கோ.
பார்த்து சூடு சும்மா அப்படி போட்டு.
அப்படி அப்படி ஐயா தொட்டுக்கா தொட்டுக்க சாமி, தொட்டுக்கப்பா தொட்டுக்கப்பா.
5 வருஷம் ஆயிட்டதுமே இன்னும் உனக்கு பிறக்காதுன்னு எத்தனை ஊர் ஜனமெல்லாம் பேசுனாங்கம்மா.
ஷோ கண்ணு தொடிமா.
ஆனால் அவங்க இட்டுட்டு வந்தாங்க அண்ணா எங்களை இங்கேக்கு. அவங்க கூட நாங்கள் வந்தோம். அவங்க வீட்டில் தான் நாங்கள் வேலை பண்ணுறோம், வீட்டு வேலை.
ம் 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 ரொம்ப சந்தோஷமா உண்மையிலே இங்கே வந்து நின்று குழந்தை பிறந்திருக்குன்னும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
அப்போ வந்தோம் நாங்கள் அவங்க கூட.
சரி தங்கம், ஒரு வணக்கம் சொல்லுங்க.
அவங்களுக்கு சொல்லுங்கள், வணக்கம் சொல்லுங்கள்.
அழகா பேசுறாங்க.
ம் ம்.
கீழப்பனையூர் காமாட்சி அம்மன் கோயில் அருளோசை, ஆடி மாசம் காமாட்சி அம்மன் திருவிளக்கு பூஜை. கீழப்பனையூர் காமாட்சி அம்மன் கோயில் அருளோசை. ஆடி மாசம் காமாட்சி அம்மன் திருவிளக்கு பூஜை. அக்கினி காவடி வேல் காவடி ஆடி வரும் காட்சி. அங்கு அருள்வாரி தருகின்றாளே அன்னை காமாட்சி. அக்கினி காவடி வேல் காவடி ஆடி வரும் காட்சி. அங்கு அருள்வாரி தருகின்றாளே அன்னை காமாட்சி. கீழப்பனையூர் காமாட்சி அம்மன் கோயில் அருளோசை. ஆடி மாசம் காமாட்சி அம்மன் திருவிளக்கு பூஜை.
நல்லா இவனை விட அவனுக்கு ரொம்ப கஷ்டம்.
இவனுக்கு வெடிக்கால 4 மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனாங்க. நான் அதுல இருக்கிற நம்பர் எடுத்து ஃபோன் பண்ணி அண்ணாவை யாரோ சொன்னாங்க, நல்ல மாதிரியா பிறக்கும் போனி ஹாஸ்பிட்டலுக்கு.
ஃபோன் பண்ணி கேட்டோம்.
ஐயோ, இந்த குழந்தை தான் அதே பிரச்சனை ஆயிட்டு அண்ணாக்கு ஃபோன் பண்ணிருக்காங்களா?
4 மணி வெடிக்காலமா பண்ண ஃபோன் அடிச்சேன். அம்மா தாய் எங்களுக்கு இந்த மாதிரி இட்டுன்னு போற எங்களுக்கு தெரியல வை அப்படின்னு ஃபோன் அடிச்சோம். அப்புறமா எங்க அண்ணா தான் எடுத்து ஃபோன் பண்ண மாதிரி இருக்கு.
வாமா.
அவளுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வரட்டான்.
இப்போ பூ தனியாக கொடுத்துருவீங்க.
இல்ல
எல்லாம் உங்க பக்கம் வேற எதுவும் இல்லை, எல்லாம் பெருமாள் உங்க கடவுள். அதுதான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு டைம் இல்லை இதெல்லாம் வாங்குறது. ஆனால் சொன்னா பெருமாள் ஏன்னா
பா, எல்லாம் உங்க சைடு எவ்வளவு ஆகுதுன்னு சொல்லிடுங்க.
ஃப்ளவர் டெக்கரேஷனோடங்களா?
ஆமா ஆமா.
ஆமாம், எந்த இடத்துல வந்து விஜயகாந்துக்கு முன்னாடி தான் அது கொஞ்சம் ஸ்டேஜெல்லாம் போடுறது. சப்போஸ் இருந்தால் மட்டும்தான், வேணும்னா மட்டும்தான்.
ஸ்டேஜ் வேணுங்களா?
அது வேணான்ட்டாங்க அம்மா.
மாசம் காமாட்சி அம்மன் திருவிளக்கு பூஜை. கீழப்பனையூர்.
நான் பார்த்துக்கிறேன், போடுறேன்
போய் பர்சன் அடிச்சு
வேலைக்குன்னா டெக்கரேஷன் மட்டும் பூ வந்து என்ன பெருமாள் கேட்டுக்க.
வேலை டெக்கரேஷன் இல்லை, டெக்கரேஷன் பூ எல்லாம் அதெல்லாம் வேணாம். அது நீங்கள் பார்த்துங்க. நான் ஒரு கணக்கு போட்டுக்கிறது எனக்கு தெரிஞ்சது. அப்புறம் நீங்கள் என்ன சொல்றீங்க ஒரு
நீ கேளப்பா கணபதியா.
ஒரு நிமிஷம்.
அவர் தான் கேட்டாரடா.
35 ரூபாய் பண்ணி பண்ணுங்க.
எவ்வளோ?
அவரு சாமி பாதி பாதி வேணாம் தொழில் கொண்டு வந்தா நானும் வரேன் இல்லையா? அப்புறம் வண்டி வாடகை பஸ் எல்லாத்தையும் கொண்டு போய்
வாமாமா ஏஞ்சி சொல்லி கொடுமாமா. நீ
என்ன எங்கேயும்
என்ன காமி பாதி பாதியா எப்படி நம்ம செய்ய முடியும்?
பாரு, நான் 30 பாதி பாதி நான் கரெக்டாக
என்னன்னா காமி சும்மா இல்லை.
அண்ணா,
இருக்குங்க. நம்ம யாருன்னு
பெருமாள் சொன்னது 70 சொன்ன அப்படின்னு நீங்கள் 35 சொன்னீங்கன்னா அது 35 நான் கொண்டு பண்ண
ஏன்னா ஆரம்பத்து நீங்க தான் செய்றீங்க, எங்களுக்கெல்லாம் யார்
அம்மா வேலை
வேலைக்கு
செய்ய போறீங்களோ பண்ணுங்கண்ணா.
இருக்குதும்மா.
இல்லைம்மா. இந்த வேலைக்கு
இன்னைக்கு ஒரு ஆளுக்கு வந்தால்
கொடுப்பா.
30 40
சரி, இன்னும் 5 ரூபாய்
800 ரூபாய் சம்பளம்.
1000 200 செய்ய பண்ணலாம்.
சேர்த்து கொடு. அண்ணா, இன்னும் ஒரு 5 ரூபாய் சேர்த்து 40 ரூபா.
ஆனால் இது அது அனாவலும் கமிஷன் கண்டிப்பாக செய்ய முடியும். தப்பாக நினச்சிக்கானா வேலைக்கு பெருமாளுக்கே பூ 5000 டெக்கரேஷன் போச்சு, அதனால 25,000 இதுக்கு கூட செய்ய முடியுமா?
வேணாம், எனக்கு
அது தனியாக ஆள் வராங்க, 3 பேர் ஃப்ளவர் அடிக்கிறதுக்கு
செய்ய முடியுமா?
அதெல்லாம் ஒன்றும் ஃப்ளவர் அதுக்கெல்லாம் இன்னும் எப்படி
வராங்க. எல்லாம் பூ கொடுக்குறா.
அவ்வளோ நான் வித்தியாசமெல்லாம் கேட்க மாட்டேன், கொஞ்சம் கடவுள் தானே இவ்வளோ செஞ்சு போகிறேன்.
அண்ணா அண்ணா பூ கொடுத்துருந்தா இது செட்டுக்கு மட்டும் 50 ரூபாய் கொடுத்துடணும்.
சும்மா கொஞ்ச நேரம் இந்த பூவை அந்த வேலை நான் சொல்றது
இல்லைன்னா நீங்கள் அது செப்பரேட்டாக பண்ணி
பூவெல்லாம் மொத்தம்
கொஞ்சம்
நீங்கள் கேட்டு பாருங்க வேறு இடத்துல அது எவ்வளோ
கண்ட்ரோலு. நீ
நான்
எல்லாம் உங்ககிட்டே
வருது.
என்ன சொன்னேன்?
போயிடணும்.
ஏப்பா நீ
எங்க கிட்ட ஒரு 100 கூட எனக்கு கேட்கக்கூடாது. நல்லா
அதுக்காக பாதி பாதி சொன்னா எப்படின்னா தெரியல.
பண்ண நானே கொஞ்சம்
அது யோசனை பண்ணி சொல்லுங்க.
இதே மாதிரி
வருஷம் வருஷம் உங்ககிட்ட தான்
இல்லை, நம்மளும்
25,000
உங்ககிட்ட தான் வருஷம்
பாக்கி கேட்க
கொடுக்குறோம். அந்த வீடு
வருஷம் பண்றேன்.
முடியாது.
கிரகப்பிரவேசத்துக்கு
எப்பா புரியுது
சொல்ல முடியாது.
நான் என்ன சொல்றேன்,
வாங்கண்ணா வாங்கண்ணா, 45 வாங்கண்ணா.
என்ன பேச சொன்னா இருண்ணா 47,000 வாங்கி
இல்லை, ஒரு நிமிஷம், 20 ஜூம் கட்டணும். இல்லைப்பா, செய்ய முடியாது.
ஆ வைனா
நீங்கள் பூ டெக்கரேஷன் போனாலும் கண்டிப்பாக முடியும்.
அண்ணா கூடுங்க,
நான்
ஐயோ சாமி,
நான் அழுதுருவோம்
பண்ணுங்கண்ணா
நானும் அழமனாங்க.
புரியும்.
ஏன்னா நானும் தான் அங்கே வரவங்களுக்கு லேபர் கொடுக்கணும், வண்டி
நான்
சரி வை,
வாடகை ஓட்டணும். நானும் இப்படி சீக்கிரம் வண்டி ஓட்டணுமா?
கரெக்டாக பண்ணுங்கண்ணா.
நானும் இல்லை, நீங்கள் சொல்கிற மெட்டீரியல்
சரி வை, புடினா புடினா
காலையில வாங்கண்ணா.
டோட்டலாக ஓட்டணும்.
புடி சொல்றதை கேளு.
இருப்பா, ஒரு நிமிஷம் கேளுங்க. மயில் போர்டு மட்டுமே ஒரு நோட ஓட்டி ஆகணும் தனியாக புரிஞ்சு. ஆனால் கேளுங்க, ரெண்டு கேளுங்க, வேறு எதுவும் ஏற்ற முடியாது.
நான் அதிகமெல்லாம் சொல்லலண்ணா.
மயில் போர்டு மட்டும் ஒரு நட, பாத்திரம் டேபிள் சேர் ஒரு நட, செட்
அண்ணா
இப்போ ஃப்ளவர் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கிற பொருள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு போகலான்னா அது
லைட் ஒரு நட, இன்னும் டெக்கரேஷன் எல்லாம் பார்த்தா
அண்ணா
தனியாக ஆள் 2
5 10 20 சீக்கிரம் ஓட்டணும்.
இருக்குது.
நான் வண்டி
பேர் வராங்க.
அண்ணா சரி டோட்டல் 51,000 பண்ணிக்கோங்க.
ஆ
இந்த புடிண்ணா 2 ரூபாய் 49,000 கொடுங்க புடிண்ணா.
சரி வைடா அம்மா சரி
எங்க பேசாத புடிண்ணா அண்ணா, எங்க பேசாத
இல்லைம்மா, அவ்வளோ வித்தியாசம் செய்ய முடியாது. கேளு, இல்லைம்மா, அந்த வித்தியாசம் செய்ய முடியாது.
சரி அம்மா சொல்லிட்டாங்க. இன்னும் 51,000 ரூபாய்.
கை கொச்சா.
அது இருக்கட்டும்
மீண்டும் மீண்டும் அண்ணா தான் எங்களுக்கு கடைசி வரைக்கும்
செய்யலாம், அதுக்காக ரொம்ப
பண்ணுண்ணா.
நீங்க தான் ஞாபகம் வரும்.
அரை 50,000 ரூபாய் சொல்றதுண்ணா.
ஆ
நீ லாபம் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும்
அதுக்குன்னா பூ
யாரும் நம்ம நல்லா செஞ்சு கொடுக்குறது தான் நம்ம.
அண்ணா ஸ்மைல் ஃபுல்லாக இங்கே பாருண்ணா.
5 10 சீக்கிரம் நான் வண்டி ஓட்டி ஆகணும். கண்ணு பார்த்து நீ வேணா எப்படி ஓட்டியா வேணா சொல்லு.
ஏ, அண்ணா அண்ணா எப்படி?
சண்டை போட்டுருவாங்க பாருங்க.
ஆ போதும். ஆ சிரிச்சுட்டே அண்ணன் வாங்கினா தானே எங்களுக்கு ஒரு இது.
அண்ணன் சிரிச்சுட்டே வாங்கினா தானே மழைக்கால. நம்ம விஜயகாந்த் அப்பாவுக்கு வந்து பூ டெக்கரேஷன்லாம் வந்து பயங்கரமாக பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க.
ஏன்
அண்ணன் எப்பயுமே இங்கே வந்து இந்த 10-11 வருஷமாக அவர் தான் வந்துட்டு இருக்காரு. எப்படியோ முட்டி மோதி 51,000 முடிச்சுட்டு இருக்காரு.